ஆத்ம நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம வந்துட்டு செவ்வாய் செவ்வாயை பார்க்க போகிறோம். வக்ரம் பெற்ற செவ்வாயோட கர்ம வினைகள் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். செவ்வாய் எவ்ரி டூ இயர்ஸ் ஒரு எயிட்டி டேஸ் எண்பது நாட்கள் கிட்டத்தட்ட வக்ரம் பெற்ற நிலைமையில இருக்கும். சூரியன்லேருந்து ஐந்தாம் பாவத்திலிருந்து ஏழாம் பாவம் வரை, சப்போஸ் எட்டாம் பாவத்தில் கொஞ்ச நாட்கள் சூரியனோட டிகிரி வச்சுட்டு ஒவ்வொரு இரண்டு வருஷங்களும் ஒவ்வொரு தடவை எண்பது நாட்கள்ங்கிற மாதிரி வக்ரம் பெற்றிருக்கும். இப்போ செவ்வாய்ங்கிறது நார்மலாக பார்க்கும்போது ஒரு போர் வீரன், எப்பயுமே ஒரு ஆர்குமெண்ட்டுக்கு ஒரு போருக்குன்னு ரொம்ப விரும்பக்கூடிய கிரகம் எதுன்னு பார்க்கும்போது செவ்வாய் தான். அந்த அளவுக்கு ஒரு ஆக்டிவான எனர்ஜி இருந்துகிட்டே தான் இருக்கும் இந்த செவ்வாய்கிட்ட. எப்பயுமே இந்த வக்ரம் பெற்ற கிர செவ்வாய் டைரக்டாக அட்டாக் பண்ண மாட்டாங்க, இன்டைரக்டாக தான் இவங்க அட்டாக் பண்ணுவாங்க. இவங்க எப்பயுமே ஒரு சில நுணுக்கங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு நார்மலாக எல்லாருமே அட்டாக் பண்ணுறத மாதிரி விட இவங்க கொஞ்சம் ஒரு சுற்றி வளைச்சி வேறு யாரோ வச்சு தான் நம்மளை அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ இந்த வக்ரம் பெற்ற செவ்வாய்ட்டு எல்லாமே நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே பழகணும். செவ்வாய் கோபம், ஆக்ரோஷம், எனர்ஜி, ஃபுல்லாக எனர்ஜி இருந்துகிட்டு இருக்கும். இவங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு எக்ஸ்ட்ராஆர்டினரி ஸ்கில் இருந்துகிட்டே இருக்கும். இந்த எக்ஸ்ட்ராஆர்டினரி ஸ்கில்லு இவங்க எப்பயுமே வெளிநோக்கிறத விட உள்நோக்கி தான் இவங்களோட சிந்தனை ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். எப்பெல்லாம் உள்நோக்கி இருக்கிற சிந்தனைகள் அதிகமாக இருக்குதோ அந்த மாதிரி காலகட்டங்கள் எல்லாமே இவங்களோட ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி, ஏன்னா இவங்களோட ஃபோர்ஸு எப்பயுமே செவ்வாய் வந்துட்டு மெட்டீரியலிஸ்டிக்கு மட்டும்தான் விரும்புவாங்க. பட் இந்த வக்ரம் பெற்ற செவ்வாய் ஆன்மீகம் சார்ந்து ஸ்பிரிச்சுவலில் ரொம்ப முழு ஈடுபாடாக போயிட்டு இருக்கும். முழு ஈடுபாடாக போகும்போது நார்மலாக நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் வந்து இவங்களோட வழிபாடுகள் வித்தியாசமாக இருக்கும். இவங்க வந்துட்டு இந்த மந்திரம், தாந்திரீகம் இந்த மாதிரி விஷயங்கள்லையுமே கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக போயிடும். ஸோ இவங்க மந்திரங்கள்லேயும் எந்திரங்களையும் ஏதோ ஒரு சூட்சுமமாக இவங்களோட திறமையை இவங்க பயன்படுத்துவாங்க. வக்ரம் பெற்ற செவ்வாய் இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப செக்ஷுவல் எனர்ஜி இவங்களுக்குள்ள ரொம்ப அதிகமாக தூண்டுதல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இவங்க பார்க்கும்போது ஒரு இர்ரெஸ்பான்சிபிளான ஜென்ஸுக்கிட்ட இல்லை ஒரு டிபெண்டாக இருக்கக்கூடிய நபர்களை தான் இவங்க விரும்பி அதிகமாக போவாங்க. ஸோ இந்த மாதிரி வக்ரம் பெற்ற செவ்வாய் இருக்கக்கூடிய பெண்கள் எப்பயுமே டெசிஷனை ரீதிங்க் பண்ணி ரீடைரக்ட் பண்ணணும். இல்லைன்னா அது தவறான வழியில் போகும். நம்ம எப்பயுமே இவங்களுக்குள்ளே பார்க்கும்போது சிந்தனை ஓட்டங்கள் எல்லாமே உள்நோக்கி போகும், மாறுபட்ட எண்ணங்கள் தான் இவங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ செவ்வாய்ங்கிறது ஒரு ஜென்ஸை பொறுத்தளவுக்காக இருந்தாலும் லேடிஸை பொறுத்தா இருந்தாலும், லேடிஸை பொறுத்தளவுக்கு கணவன், சகோதரர், ஜென்ஸை பொறுத்தளவுக்கு சகோதர காரகத்துவம் வரும், உத்தியோகத்தையும் குறிக்கக்கூடும். ஸோ படித்த கல்வி வேறையாக இருக்கும், தொழிலும் வேறையாக இருக்கும். இந்த இடத்துல வக்ரம் பெற்ற செவ்வாயோட தன்மைகள்னு பார்க்கும்போது இவங்க அந்த வேலைக்கு ஒரு இன்டென்ஷன் ஆஃப் எனர்ஜி ஹை ஸ்பிரிச்சுவலாக இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இவங்க எப்பயுமே இவங்களோட அந்த ஃப்ளோ ஆஃப் எனர்ஜி வெளியே இருக்காது, அந்த ஃப்ளோ ஆஃப் எனர்ஜி உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் சுயநலங்கள் அதிகமாகவே இருக்கும். பட்டு இந்த வக்ரம் பெற்றிருக்க வக்ரம் பெற்ற கிரகங்களுக்கு இருக்கிற அதே தன்மை இவங்ககிட்டே இருக்கும். ஒரு லேக் ஆஃப் கான்ஃபிடன்ஸு, ஒரு ஒரு உள்ளுணர் உள்ளுக்குள்ள ஒரு பயம், ஒரு லேக் ஆஃப் கான்ஃபிடன்ஸு, ஒரு தன்னம்பிக்கைங்கிறது இவங்களுக்குள்ள குறைவாக இருக்கும். அந்த எமோஷ்னல் எல்லாமே இவங்க வந்துட்டு அந்த குணாதிசயங்கள் எல்லாமே பார்க்கும்போது ஒரு வெளியே மற்றவங்ககிட்ட ஒரு சாதாரண ஒரு இன்னசென்ட் கிட்ட தான் இவங்களோட கோப உணர்வுகள்லாம் அதிகமாக காட்டுவாங்க. எப்பயுமே இவங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்லு இயல்புக்கு மாறாதான் இருக்கும். ஒரு வெரி ரொம்ப கிளியராக இருக்காது. சப்போஸ் சில இடங்கள்ல ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். ஒரு நாகரீகமாக அப்படி இருக்காது இவங்களோடது. இவங்களோட கம்யூனிகேஷன் எல்லாமே கொஞ்சம் ரூடாக இருக்கும், ஆக்ரோஷமாக இருக்கும். அந்த ஒரு சாஃப்ட் நேச்சர் இவங்களோட பேச்சில் இருக்கிறதுக்கு மிக வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அதே மாதிரி இவங்களோட செக்ஷுவல் டிசைர்ஸ் என்றைக்குமே ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகாது. பட்டு செவ்வாய்ங்கிறனால ஒரு பவர் ஆஃப் எனர்ஜி இருந்துகிட்டே இருக்கனால ஆப்போனண்ட் மேபி சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். பட்டு இவங்க எப்பயுமே ஒரு லேக் ஆஃப் டிசைர்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி இவங்க எப்பயுமே இவங்களுக்குள்ள இவங்களோட தன்னம்பிக்கையை இவங்களே நம்ப மாட்டாங்க. ஒரு பயம், ஒரு ஒரு அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லேக் ஆஃப் கான்ஃபிடென்ட் இது இருந்துகிட்டே இருக்கும்போது இந்த லேக் ஆஃப் எனர்ஜி உள்ளுக்குள்ளே இருக்கிற பயம் எல்லாமே ஒரு இன்டர்னலாக உள்ளுக்குள்ளே வந்துட்டு ஒரு கோப உணர்வுகளை வெளிப்பாடு வரும். இந்த கோப உணர்வுகள் எல்லாமே எப்பயாவது எங்கேயாவது ஒரு கேப்பு கிடைக்கும் போது எல்லாமே எக்ஸ்ப்ளோஷன் ஆயிடும். ஒரு பெஸ்ட் ஆகிட்டு அந்த நேரத்தில் ஒரு முன்ன முன்னாடி பலம் இருக்கிறவங்ககிட்ட இவங்க பலத்தை காட்ட மாட்டாங்க. பலவீனமானவங்ககிட்ட ஒரு இன்னசென்ட் பீப்புள்ஸ்கிட்ட தான் இவங்க இவங்களோட பலத்தை அதிகமாக காட்டுவாங்க. இவங்க எப்பயுமே ஒரு ஹையர் அத்தாரிட்டி கிட்ட இவங்க வளைஞ்சு போக மாட்டாங்க. ஒரு உயர்ந்த அதிகாரிகிட்ட உயர்ந்த இடத்துலையோ வளைஞ்சு போக மாட்டாங்க. அந்த ரூடாக ஸ்டப்பாக நின்றுருப்பாங்க. ஸ்டப்பாக நிற்கிறதுக்குமே இவங்க இவங்களுக்குள்ள ஒரு டிவைன் ஃபோர்ஸு ஏதோ ஒரு தாந்திரிகமோ மாந்திரிகமாகவோ ஏதோ சம் எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸை இவங்க வாங்கி வச்சுருப்பாங்க. எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸை இவங்க பயன்படுத்துவாங்க. இவங்களோட கோப உணர்வுகள் எல்லாமே தெரியாத நபர்கள்ட்ட இல்லை நான் சொன்ன மாதிரி இன்னசென்ட் பீப்புள்ஸ்கிட்ட தான் இவங்க அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இவங்களோட ஒர்க்கிங் ஸ்டைலு, இவங்களோட மைண்ட் செட் எல்லாமே கொஞ்சம் நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி இவங்க கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக மாற்றணும்.
நான் ஏன் மற்றவங்களோட நேச்சருக்காக மாறணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இந்த இடத்துல இருக்கும். பட்டு இந்த ரிலேஷன்ஷிப்பு, மற்றவங்களோட பழகிற ரிலேஷன்ஷிப்பு நமக்கு ஒரு ஒரு லாங் டைமாக இருக்காது, அதில் அந்த உண்மையே இருக்காது. ஒருவேளை நம்மளோட திறமைக்காக இவங்க இருக்கிறாங்களோ, நம்மளை பயன்படுத்துகிறாங்களோ சந்தேகம் இவங்ககிட்ட இருக்கும். இவங்களும் அதே மாதிரி தான் மற்றவங்களோட திறமையை தன்னுடைய வளர்ச்சிக்காக இவங்க பயன்படுத்துவாங்க. முழுக்க முழுக்க அந்த இடத்துல ஒரு சுயநலம் கலந்துட்டே தான் இருக்கும். இந்த செவ்வாய் வக்கரம் பெற்றவங்களோட வீட்டில எல்லாம் பார்க்கும்போது வாஸ்துல ஒரு குளறுபடிகள் இருக்கும். சப்போஸ் காம்பவுண்ட் வால் அடுத்தவங்க இடத்துல இருக்கும், இல்லைன்னா அடுத்தவங்க நம்ம இடத்துல கட்டியிருப்பாங்க. அதே மாதிரி மேபி இந்த பில்லர் எல்லாமே பில்லரு செவரில் எங்கேயாச்சும் லைட்டாக கொஞ்சம் கோணையாக இருக்கும். மேபி அவுட்டர் காம்பவுண்ட் வாலாக இருந்தாலும் சரி, நம்மளோட பில்லர் செவர், ஏன்னா இதெல்லாமே செவ்வாயோட காரகத்துவங்கள். இவங்க தான் செவ்வாயோட தசா புத்தி அந்தரம் காலகட்டங்களில் யாரு கூடயுமே ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது, லீகல் இஷ்யூஸ்லேயும் போயிடக்கூடாது. நம்ம ஆர்குமெண்ட் பண்ணும்போது நமக்குள்ளே நம்மளை சுற்றி இருக்கவங்கிட்ட ரிலேஷன்ஷிப் எல்லாமே கொஞ்சம் மிஸ் ஆகி போயிடும். அதே மாதிரி இந்த ஜாதகர்கிட்ட ஒரு ஹையர் ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி இருக்கும். ஹையர்னு சொல்ல போனால் கூட இவங்ககிட்ட ஒரு உயர்ந்த லெவலில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி ஒரு ரொம்ப இவங்களோட வளர்ச்சிக்காக இவங்க பயன்படுத்துவாங்க. பட்டு வளர்ச்சிக்காக பயன்படுத்த சுயநலத்துக்காக பயன்படுத்தாமல் இவங்க வந்துட்டு உலக நன்மைக்காக பயன்படுத்தும் போது அது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜாதகருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உலக மக்களுக்கும் இருக்கும். ஏன்னா இவங்க நம்மளை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு இன்னொரு ஆளை விட மாட்டாங்க செவ்வாய் வக்கரம் பெற்றவங்க. அதற்காக இவங்க எந்த மாதிரி ஒரு தவறான வழிகளையும் இவங்க பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி இவங்களோட எனர்ஜி, அக்ரெசிவ் எனர்ஜி, இவங்களோட ஸ்கில்லு, இவங்களோட டேலண்ட்டு, இவங்களோட ஒரு ஒர்க்கிங் ஸ்டைலு, இது எல்லாமே ஒரு ரொம்ப ப்ரொடக்டிவிட்டியாகவும் இருக்கும். ஒரு வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, ஒரு டார்கெட் அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும், கோல் ஓரியன்டாக இருக்கும். எப்பயுமே அந்த ரிசல்ட்டை நோக்கி தான் இவங்க கடுமையாக உழைச்சிட்டே தான் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வந்துட்டு என்னென்ன கோட்பாடுகள் இருக்கோ மற்றவங்களால யாராலையும் செய்ய முடியாத எல்லா விஷயங்களுமே இவங்க செய்யறதுக்கு துணிவாங்க, செஞ்சு முடிப்பாங்க. பட்டு யாரையும் காயப்படுத்தாமல் ஒரு பாசிட்டிவாக போனால் தான் அதுவும் ஒரு வெற்றிகரமாக இருக்கும். சப்போஸ் இவங்க இவங்களோட தோல்விகள் ஏதாச்சும் இருந்தாலும் இவங்களால அதை அக்செப்ட் பண்ண முடியாது. இவங்களை யாரோ ஒரு கேள்வி கேட்டால் இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. இந்த வக்கரம் பெற்ற செவ்வாய் இருக்கிறவங்களெல்லாம் கேள்வி கேட்டாருன்னா அவங்க அன்கம்ஃபர்டபுள் ஆயிடுவாங்க. அன்கம்ஃபர்டபுள் ஆகிட்டு கேள்வி கேட்டவங்களை மடக்கிறதுக்குன்னு குதிர்க்கமாக வக்கரமாக எந்த ஒரு கீழ்நிலைக்கு வேணாலும் இவங்களும் முயற்சி பண்ணுவாங்க. அதுவும் இவங்களோட ஆட்டிடியூடு அந்த நேரத்தில் ஒரு சபை நாகரிகத்துக்கு அப்பாற்பட்டதாக தான் இருக்கும்.
ஸோ ஜாதகர் இந்த மாதிரி ஒர்க்கிங் ஸ்டைல் எல்லாமே கொஞ்சம் மாற்றிட்டு இவங்களோட டேலண்ட்ஸ், இவங்களோட எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட் இவங்ககிட்ட இருந்துகிட்டு இருக்கும். அந்த டேலண்ட் எல்லாமே வெளியே அவுட்ஃப்ளோ போகாமல் அந்த எனர்ஜி எல்லாமே இன்ஃப்ளோக்குள்ளே பண்ணிகிட்டே இருக்க இருக்க இவங்களோட ஸ்பிரிச்சுவல் ஆட்டிடியூடுக்காக இவங்களால ஒரு லெவல்லேருந்து இன்னொரு லெவலில் போயிட்டு இருக்கும். சப்போஸ் இவங்க ஏதோ தவறு பண்ணாலுமே இவங்களுக்குள்ள ஒரு கில்ட்டி ஃபீலிங்கும் இருந்துகிட்டே தான் இருக்கும். அது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி கில்ட்டி ஃபீலிங் இருந்தால் தான் இவங்களால வந்துட்டு மீண்டும் இவங்களோட அந்த கடந்த பிறவியில் இருக்கிற கர்மாவோட தொடர்பு தான் இது எல்லாமே. கடந்த பிறவியில் இவங்களோட செஞ்சு செய்ய முடிக்காத க கடமைகள் எல்லாமே, எல்லா கர்ம வினைகளுமே இந்த பிறவியில் இவங்களோட எக்ஸ்ட்ரா எனர்ஜி எடுத்துட்டு அந்த டார்கெட்டை யாராலையும் செய்ய முடியாத டார்கெட்டு கூட இந்த பிறவியில் இவங்க அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் ரொம்ப கோல் ஓரியன்டாக தான் இருப்பாங்க. ஏதோ ஒன்று அச்சீவ் பண்ணணும், ஒரு ஸ்டாண்டர்டைசேஷன் இருந்துட்டு தான் இருக்கும். இவங்க உள்ளுணர்வும் அதே மாதிரி அந்த வெற்றி நோக்கி இவங்களை வழி நடத்திட்டே தான் இருப்பாங்க. பட்டு இவங்களோட கோப உணர்வுகளும் சரி, இவங்களோட ஆக்ரோஷத்தையும் கட்டுப்படுத்தி தான் ஆகணும். ஏன்னா மற்றவங்களை பழி வாங்குறதுக்காக இல்லை, இவங்கெல்லாம் பார்க்கும்போது நம்மளோட சொசைட்டியில் இருக்கிற ஒரு அன்பார்லிமெண்ட்ரி கல்ச்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே பயன்படுத்துவாங்க. ஏன்னா டைரெக்டாக இவங்களுக்குள்ள ஒரு லேக் ஆஃப் கான்ஃபிடென்ட் இருக்கனால இவங்க இவங்களோட கோப உணர்வுகளை கட்டுப்படுத்தணும். இவங்களோட ஒர்க்கிங் ஸ்டைலு, ஏன்னா இல்லைன்னா திரும்ப திரும்ப செய்ய வேண்டி வரும். வக்ரம் பெற்ற கிரகங்களோட எல்லா செயல்களுமே திரும்ப திரும்ப செய்ய வேண்டிய ஒரு சந்தர்ப்பங்கள் வந்துகிட்டே இருக்கும். அதனால பேசும்போதும் சரி, இவங்களோட செயல்களும் சரி, எல்லாமே ஒரு தடவைக்கு இரண்டு தடவை இவங்க திங்க் பண்ணிட்டு செயல்முறைப்படுத்தாச்சுன்னா இவங்களோட ஒர்க்கிங் ஸ்டைல் எல்லாமே அபரிமிதமான ஒரு வெற்றியாக இருக்கும். நார்மலாக இவங்க வந்துட்டு ஒரு மெடிடேஷன் பண்ணுறது, ஒரு பொறுமையாக ஒரு ஆன்மீக பாதையில் ஒரு வெற்றிக்காக அணுகுமுறை செய்கிறது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆன்மீக முறைங்கிறது சராசரி மனிதர்கள் கடைபிடிக்கிறத விட இவங்க ஒரு வேற ஒரு லெவலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மெத்தடை இவங்க கடைபிடிப்பாங்க. அதுவும் இவங்களுக்கு ரொம்ப வெற்றி தரும். பட் இவங்க என்றைக்குமே மனதளவில் உயர்ந்த இடத்துல இருக்கணும். நம்ம ஏன்னா வெஞ்சன்ஸு, அடுத்தவங்களை காயப்படுத்துகிற எண்ணங்கள் எல்லாமே இவங்க தவிர்க்கிறது இவங்களோட வெற்றிக்குமே இவங்களோட மோட்ச பாதைக்குமே இவங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாகவே இருக்கும். நம்ம மீண்டும் இன்னொரு பகுதியில். நன்றி.